காய்க்கு வேணுமா, ஈவினிங் வர்றப்போ சந்தைக்கு போகிறோம், ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரோம், இவ்வளோ தான் நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. இது எல்லாமே நம்ம தோட்டத்துலேயே இருக்குது. நம்மளே அனுபவிக்காமல் எல்லாத்தையும் போய் விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்குங்கிறது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையில் நம்ம இத்தனை நாள் வாழ்ந்துருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுதுங்க. இது பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது நல்ல தண்ணி எங்கே இருக்கோ அங்கே தான் அதிகமாக வளரும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது கீரை. சுதாமி பிடிச்சி பத்திரமா மாட்டி கொண்டு போய் கொடுங்க. ம், பார்த்துப்போங்க.
கைத்தொழில் ஒன்றைக் கத்துக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்.
முன்னோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி. விவசாயம் காப்போம், விவசாயத்தை மதிப்போம். என் பேர் மிதுன். நான் ஒரு எம்பிஏ பட்டதாரி. ப்ரைவேட் பேங்கிங்கில் மேனேஜர் கிரேடில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா MGV GREEN BLISS FARMனு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை இணைந்து நடத்திட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரியவங்க பண்ணி வச்ச அதே கிராப்ஸ் தான். தென்னந்தோப்பு இருக்குது. அந்த தென்னந்தோப்புக்குள்ளே நாங்கள் இன்டர்மீடியட்டாக என்னென்ன பண்ணலாங்கிறத மட்டும்தான் பிளான் பண்ணி அதை பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் பண்ணல. ஃபுல்லாக தோப்பு இருக்கும். தோப்பில் இன்பிட்வீனில் பாக்கு போட்டிருந்தாங்க, முந்திரி போட்டிருந்தாங்க, வாழை போட்டிருந்தாங்க. எல்லாம் எதுக்கு போட்டிருக்காங்கன்னே தெரியாது. எனக்கும் பெருசாக விவசாயத்தில் ஆர்வம் இல்லை. நான் படித்தேன், படித்த வேலையில் இருந்தோம், அப்படியே ஒரு லைனில் போயிட்டுருந்தோம். நம்ம இறங்கி விவசாயம்னு ஒன்றும் பண்ண பெருசாக பண்ணல. அவங்க பண்ணுறதையும் நான் பார்த்ததும் இல்லை. விவசாயம் தகுந்த ஃபேமிலியில் தான் பிறந்து வளர்ந்தோம், எல்லாமே பண்ணோம். ஆனாலும் எனக்கு அந்த அளவுக்கு ஈடுபாடு இறங்கலை, வரல, இறங்கி பண்ணவும் பெருசாக தோணலை. லாக்டவுன் எப்போ வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் வீட்டில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷனும் எனக்கு வந்துச்சு. ஒரு ஆறு மாத காலம் வீட்லேயே இருக்கிற மாதிரி ஆச்சு. வீட்டிலேருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்திருந்தோம். அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் நம்ம வெளியே போகவும் முடியல. போய் நம்மளுக்கு தேவையான ஃபுட்ஸு, தேவையான ஐட்டங்கள்லாம் எதுவுமே கிடைக்கல. அப்படிங்கிறப்போ அப்பா கிட்ட ஒரு ஐடியா கேட்குறப்போ, அப்பா என்ன பண்ணலாம், நம்மளுக்கு காய்கறிக்கும் கூட வாங்கணும்னா வெளியே போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கும், என்ன பண்ணலாங்கிறப்போ சொன்னாங்க, நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்மளே பண்ணிக்கிட்டா என்னடா அப்படின்னு கேட்டாங்க. அப்படிங்கிற அப்பா சொன்னதையும் ஒய்ஃப் சொன்னதையும் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம சிம்பிளாக ட்ரை பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் என்னென்ன வேணும்னு யோசித்தோம். தக்காளி தேவைப்படும், நார்மலாக வெங்காயம் தேவைப்படும், மிளகா தேவைப்படும், இது மாதிரி சின்ன சின்ன காய்கறிகள் மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். சரி ஒரு ஒத்தை கலவாக போடுவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம் போட்டோம் அதுவும் நல்லா வந்துச்சு. நம்ம வீட்டு செலவோட அதிகமாகவே வந்துச்சு. ஸோ அதை எடுத்து நம்ம நம்மளே எடுத்து நம்மளே விவசாயம் பண்ணதை எடுத்து சாப்பிட்றப்போ அந்த டேஸ்ட்டே நம்மளுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு, தனியாகவும் இருந்துச்சு. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கே ஒரு ஆர்வம் இருந்துச்சு, பரவாயில்லையே நம்ம பண்ணாலே இந்த அளவுக்கு வருதா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பண்ணால் சேர்த்து பண்ணால் என்னங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மிளகாயும் இன்னொரு இருபது சென்ட்டுக்கு தக்காளியும் வெண்டைக்காயும் அப்படி பிரித்து போட்டோம். கத்திரி ஒரு ரெண்டாயிரம் நாற்றும் வச்சோம். நாங்கள் வச்சதை பார்த்து சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் இப்போது பார்த்தீங்கன்னா பார்டரில் இருக்கிற சின்ன சின்ன கடைக்காரங்கள்லாம் வந்துட்டு டேரெக்டாக கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா, ஏன்னா அவங்களும் போய் மார்க்கெட்டில் வந்து காய்கறி எடுத்துகிட்டு வர முடியாத சுச்சுவேஷனில் இருந்தாங்க அந்த டைமில். இப்போ பக்கத்தில் போகணுன்னா பொள்ளாச்சி மார்க்கெட் போகணும் அப்படி போகிற சுச்சுவேஷன் அவங்களுக்கும் இல்லை. ஸோ டேரெக்டாக நம்மளே அணுக ஆரம்பித்தாங்க. அப்போ நம்மகிட்ட இருக்கிற காய்கறிகளை நம்ம செலவு போக மிச்சம் இருக்கிறத அவங்களுக்கு கொடுத்தோம். அது ஒரு தின வருமானம் மாதிரி நம்மளுக்கு வர ஆரம்பிச்சு. தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு செலவு விற்பனைக்கு போச்சு. அதே மாதிரி கத்திரியும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐநூறுரூவாய்க்கு குறையாமல் போயிட்டு இருந்துச்சு தக்காளி எல்லாமே. அப்படிங்கிறப்போ நம்ம இதையே ஒரு கிராப்பாக எடுத்து பண்ணிக்கலாங்கிறப்போ ஒரு நாளைக்கு ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரரூவா வரைக்கும் இந்த சின்ன சின்ன காய்கறியிலேயே நம்ம சம்பாதிக்க முடியுது.
மொத்தம் எவ்வளோ த தக்காளி நாற்று போட்டிருந்தீங்க சார்?
தக்காளி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நூறுலேருந்து இரநூறு நாற்று வரைக்கும் போட்டிருந்தோங்க. ஒரு பத்து சென்டில் அளவாக ஆரம்பித்தோம். ஒரு நாற்று பார்த்தீங்கன்னா நாற்பது பைசாவில் வாங்குச்சு. நான் போட்ட காசு வந்தால் போதுங்கிற மாதிரி தான் நினச்சோம். நாற்பது பைசாங்கிறப்ப நூறு நாற்று வேலை முடிஞ்சு போய் நாற்பது ரூபாயில் வேலை முடியுது. ஸோ போட்டதை விடவே நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு மடங்கு அதிகமாகவே எடுத்துட்டோம். அதனால் இந்த தாராளமாக இறங்கலாம். தின வருமானம் ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாத காலத்துக்குள்ளே எடுக்க முடியுது.
நாட்டு தக்காளி போட்டிங்களா?
எல்லாமே நாட்டு தக்காளி தாங்க. நாடு நம்ம போட்டுக்கிற காய்கறி எல்லாமே நாட்டு காய்கறி மட்டும்தான். வேறு எந்த விதமான உரமோ எதுவுமே ஃபெர்டிலைசர்ஸோ எதுவுமே நம்ம கொடுக்கல. நாட்டு தான், நாட்டு நாற்றுலேருந்து வாங்கி வச்சோம். இங்கே இருக்க தென்னை மரத்துலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நாடன் நாற்று தான்.
நாடு தான்.
அதுக்கு போட்டுக்கிற உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு சாணி இதில் மட்டும்தான் போட்டுக்கோம். வேறு எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லைங்க.
ஓகே சார். மொத்தம் எத்தனை கூடை வந்துச்சு சார்? இப்போ தக்காளி வந்து வ- நல்ல வருமானம் கிடச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
எத்தனை கூடை கிடச்சிச்சு சார் ஒட்டு மொத்தமாக?
தக்காளி பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா ஒரு பத்து சென்ட்டுக்கு போட்டோங்க. சாலிடாக ஒரு நூறுலேருந்து வரைக்கும் போயிருக்குங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடிக்கு குறையாம டெய்லி வியாபாரத்துக்கு போயிட்டு இருந்துச்சுங்க.
சரிங்க. அஹ் பச்சை மிளகா சார்?
பச்சை மிளகாய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சாலிடாக இரநூறு கூட கிட்ட போயிருக்குங்க. நம்ம போட்ட டைமில் பச்சை மிளகாய் கொஞ்சம் விலை இருந்துச்சுங்க. தக்காளி கொஞ்சம் விலை கம்மியாக இருந்துச்சுங்க. பதிமூணு ரூபா வரைக்கும் தான் போச்சுங்க. வெண்டைக்காயும் பச்சை மிளகாயும் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஒரு இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போச்சுங்க. பச்சை மிளகா ஒரு பதினெட்டு ரூபா வரைக்கும் போச்சுங்க கிலோ. ஸோ அப்படிங்கிறப்போ மொத்த செலவே நான் இதுக்கெல்லாம் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தான் பண்ணியிருப்போம். பட் நம்மளுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா வரைக்கும், பத்துலேருந்து இருபதாயிரரூவா வரைக்கும் சாலிடாக எல்லா காய்கறியுமே இந்த ஒரு அஞ்சு நாலு அஞ்சு மாதத்துக்குள்ளே வந்ததுங்க.
இது வந்து
ஒரு மாதம் செடி பயிர் விளையிருக்கும், அடுத்த மாதம் காய்கறி சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் கரெக்டாக இருந்துச்சுங்க.
இது நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு பண்ண.
டைம் பாஸுக்காக பண்ண விவசாயம் மட்டும்தான் இது. இதை வந்துட்டு நான் முழு நேரம் இறங்கி இன்டர்கிராப் பண்ணி ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாக இது போட்டு இதில் இறங்கி பண்ணலைங்க. இப்போது இதில் இருக்கிற லாபத்தை பார்க்க போனோம்னா நம்ம பேசாமல் இந்த விவசாயமே பண்ணி இறங்கி டெய்லி வருமானத்துக்கு பார்த்துக்கலாங்கிற மாதிரி இருக்குது.
ஓகே சார். இப்போ வந்து வெண்டை எத்தனை கிலோ எடுத்தீங்க சார்?
ச வெண்டை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து இருபது மூட்டை எடுத்துருப்பேங்க. கிலோ இருபத்தி மூணு ரூபான்னு போச்சுங்க. எப்படி பார்த்தாலும் அதுலேயும் ஒரு இருபது ரூபாய்க்கு சாலிடாக நின்றுருக்குங்க
ஓகே. நீங்கள் வந்து இந்த கொரோனா காலத்தில் நம்ம வீட்டுக்கு வேணும்னு போட ஆரம்பித்தது.
போட்டது. ஆமாங்க. வீட்டு செலவு போக பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக மிச்சம் இருக்கிறத காய்கறிகள் கொடுத்தோம். அது போக இங்கே மயில் தொல்லை கொஞ்சம் அதிகம், மயில் நிறையா இருக்குது. நம்ம கோழிகளும் நிறையா இருக்கிறனால அது சாப்பிட்டது போக தான் நம்மளுக்கு மிச்சம் எடுக்க முடிஞ்சுதுங்க. தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே தக்காளி எல்லாம் பிஞ்சு விட்றதுக்கு முன்னாடி கோழி கொத்தி சாப்பிட்ரும். ஸோ அப்படிங்கிறப்போ அது போக நம்மளுக்கு எடுத்தது மட்டுமே இந்த அளவுக்கு லாபம் வந்துச்சுங்க. ஸோ முழு நேரம் நம்ம பக்காவாக அதை பாதுகாத்து வேலியெல்லாம் அமைச்சு இதுதான் விவசாயம்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக லாபம் இருக்குங்க. லாபம் இல்லாமல் இல்லை.
ஓகே. இதில் இன்னொரு விஷயம், ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, உங்களது எல்லாமே நீங்கள் தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு இன்டர் கிராப்பாக தான் போட்டிருக்கீங்க சார்.
ஆமாங்க.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்டர் கிராப் முறையில் பண்ணால் பெரிய அளவில் சாதிக்க முடியாதுங்கிறாங்க. இது எப்படி உங்களுக்கு சாத்தியமாச்சு?
அப்படி ஒவ்வொருத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு மாதிரி இருக்குங்க. நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று பண்ணதில்லை. நம்ம அப்பாரியும் கூடத்துலேருந்து அவங்க பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. தென்னந்தோப்புக்குள்ளே தான் அவங்க வாழை போட்டிருந்தாங்க, பாக்கு போட்டிருந்தாங்க. முதல்லலாம் தென்னந்தோப்புக்கு முன்னாடி கரும்பு போட்டிருந்தாங்க. கரும்பு போடுறப்பவே தான் தென்னம்புள்ள போட்டிருந்தாங்க. வயல் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி நேற்று பண்ணதில்லை, அவங்க காலத்துலேருந்தே பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ நம்ம புதுசாக ஒன்றும் பண்ண வேண்டாம், அவங்க பண்ணனதை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நல்லா தான் வந்துட்டுருக்குங்க. ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க பாக்கு தோப்புக்குள்ளே போட்டாலாம் வராதுன்னு. தண்ணி பாசனம் கரெக்டாக இருக்குது, ஃபெர்டிலைசர்ஸ் கரெக்டாக நம்ம இயற்கை உரம் கொடுத்தாலே பாக்கு நல்லா வருது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே நல்லா இப்போ இருக்கிற பாக்கு எல்லாமே வந்துடுது. பழைய பாக்கு தாத்தா கூட்டம் போட்டு வச்ச பாக்கெல்லாம் பத்து வருஷம் இருபது வருஷம் ஆச்சுங்க, நல்லா பெரிய மரங்களாக வளர்ந்துருக்குது. அதுகளும் எப்படி பார்த்தாலும் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா அறுவடை செய்கிற மாதிரி காய் வந்துட்டு தான் இருக்குதுங்க.
இப்போது பாக்கு வந்து நீங்கள் போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கன்று இருக்குங்க பாக்கு.
மொத்தம் எத்தனை மரம் இருக்குது சார் உங்களோடது? ஆயிரம் மரம். எல்லாமே காப்பு காய்க்கிற மரம்.
ஆமாங்க, காப்பு காய்க்கிறதாங்க. அது போக இப்போ போட்டது ஒரு தென்னை மரங்களே கொஞ்சம் நோவு வந்து இந்த ஏரியாவில் போயிட்டு இருந்துச்சுங்க. அதனால் இப்போ ஒரு ரெண்டாயிரம் கன்று ஃபுல்லாக பாக்கே என்டர்கட் பண்ணலாம்னு ஒரு பிளான் இருக்குதுங்க.
Okay sir, okay sir.
நல்ல ரேட்டு போயிட்டுருக்குதுங்க. பெயிண்ட்டுக்கு முக்கியமான ஒரு ஆதாய பொருளாக பாக்குலேருந்து எடுக்கிறனால அது வரைக்கும் போகுங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க பாக்கில் என்னப்பா லாபம் வரப்போகுது, அது வெறும் இந்த இது மாதிரி பாக்கு பேக்கெட் பண்ணி தரது தானே போகுது, வெட்டு பாக்கு இல்லை பெரிய லாபம் இல்லைங்க. இதோட மெயின் இண்டிகேட் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக அது மெயினாக போகுதுங்க.
ஓ ஓகே சார். இது இல்லாமல் நம்ம பண்ணையில் வந்து நீங்கள் வாழை போட்டிருக்கேன்னு சொன்னீங்க
வாழை வந்துட்டுங்க நம்ம முதலேருந்தே போட்டுருக்கு இருக்குங்க. இப்போது லாக்டவுனுக்கு முன்னாடியே நம்ம வாழை போடலான்னு சொல்லி இந்த கரூர் பூவுன்னு சொல்லுவாங்க, இந்த சைடில் புளிச்சின்னு சொல்லுவாங்க, அது போடலான்னு சொல்லி போட்டிருந்தோம். லாக்டவுன் வந்தது கரெக்டாக அது விளையிற சீசன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த டைமில் பா மார்க்கெட்டுக்கும் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் வர்றப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்போ அனுபவசாலிகளை கேட்கலான்ட்டு அப்பாக்கிட்டே ஃபஸ்ட்டு கேட்டோம். அப்பா இதை என்ன பண்ணலாம், இப்படி காய் வர்ற டைம் ஆயிடுச்சு, கொலை காய்க்கிற டைம் ஆகிப்போச்சு, இன்னி நம்ம விட்டோம்னா போகுமாங்கிறது தெரியல, என்ன பண்ணலான்னு கேட்குறப்போ அவர் ஒரு ஐடியா சொன்னாருங்க. நம்ம இலை வாழையை விட்டலாம்டா, இதுதான் வந்துட்டு மோஸ்ட்லி போகுது, இந்த டைம் எல்லாமே லாக்டவுனில் பிளேட் யூஸ் பண்ணுறதில்ல, நிறைய பக்கம் போய் சாப்பிட்றதுக்கு பயந்துக்கிறாங்க. ஸோ இலைக்கு கொடுத்துடலாங்கிற மாதிரி சொன்னாங்க. மூர்த்த சீசனெல்லாம் லைனாக வர ஆரம்பிச்சனால இலைக்கு விட்டோம். பெருசாக நட்டம் இல்லைங்க, நம்ம போட்டதை விட ஒரு மடங்கு காசு அதிகமாகவே வந்துருச்சுங்க. இலை வாழைக்கும் நல்லா போகுது. அது போக ரஸ்தாளி பூவும் பழத்துக்கும் போட்டிருக்குதுங்க. இப்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கன்று வாழை மட்டுமே போட்டிருக்குதுங்க.
சார்.
வாழையில் ஒரு
மறுபடியும் இன்னொரு கேள்வி எனக்கு என்னென்னா, ஆழமான ஒரு விஷயம் தோன்றது, இன்டர் கிராப்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
சொல்லுங்கள்.
தென்னைக்கு நடுவில் வந்து வைக்கல வெயில் அதிகமாக வராது, நம்ம போடுற பயிர்கள் வந்து அத்தனை செழிப்பாக இருக்காதுங்கிறாங்க.
ம்
நான் இப்போ உங்கள் வயலை சுற்றி உங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்கல பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் தென்னை மரமாக இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு இருக்குது, வாழை இருக்குது.
தோப்பு தான் இருக்குதுங்க. ஆமாங்க
ஒரு சைடு காய் போட்டிருக்கீங்க, ஒரு சைடு மாட்டுக்கு புல் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
எப்படி சார் வளருது?
இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை நம்ம மண் இங்கே தண்ணி, இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. இயற்கையாகவே இந்த மண் கருமண் தான். ஸோ கருமண்ணும் செம்மண்ணும் கலந்த பூமி தான் இங்கே. கேரளா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கந்தக பூமின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹீட்டுக்கு எந்த காய்கறி போட்டாலும் தேவையான அளவுக்கு தண்ணியும் இருக்கிறனால வளர்ச்சி நல்லா இருக்குது. ஸோ வாழையெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ராபேக் தான் என்னென்னா, ரொம்ப இன்டர்கிராஃப்டாக போடுறப்ப தென்னை மட்டை உழுகிறப்போ உடையுமோ தவிர வேறு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ இங்கே இருக்கிற தென்னை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது அடி கேப் விட்டு தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேப்புக்கு நடுக்க நம்ம எந்த வெள்ளாமை வேணாலும் பண்ணலாம். ஸோ சின்ன சின்ன கத்திரி நாற்று மிளகா நாற்றுலாம் போட்டுக்கிறப்போ போட்டிருக்கிறப்ப மட்டும் மட்டைகள் உழுகிறப்ப மட்டும் லைட்டாக டேமேஜஸ் இருக்குங்க. அதுக்கு நம்ம கரெக்டாக உழுகிறப்ப எடுத்து போட்டுக்கலாம். போட்டு தக்காளி நாற்றுகளுக்கு மட்டும் கரெக்டாக கம்பி எடுத்து கட்டிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் வந்தது இல்லைங்க. பெருசாக நட்டம் எதுவும் யாரும் ஃபேஸ் பண்ணதில்லை.
வேறு என்ன முக்கியமான காரணம் சார் இதை தாண்டி?
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் இயற்கை உரம் தான் போட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு சாணம்லேருந்து எடுத்து போட்டிருக்கோம். அது போக ஆட்டாம்புழுக்கை மட்டும் தனியாக வேறு சைட்லேருந்து லோடு எடுத்து வாங்குவோம். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணை நிறைய போட்டிருக்காங்க, ஆட்டு பண்ணைகள் போட்டிருக்காங்க. அதுலேருந்து நம்மளே வாங்கி போடுறது மட்டும்தான். கோழி உரம் போட்டிருக்கோம். இதை தவிர வேறு எந்த உரமும் போடுறது இல்லைங்க.
ஸோ
இயற்கை உரத்துலேயே வந்துட்டு நல்லா க்ரோத் இருக்குதுங்க. ஸோ பேசிக்காக மண்ணும் கருமனால நல்லா கிரிப் இருக்குங்க நம்மளுக்கு.
ஓகே சார், அப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா இயற்கை உரம் போட்டு அந்த மண்ணு பக்குவப்படுத்தியிருக்கீங்க. ரெண்டாவது மண்ணோட குவாலிட்டி, இந்த கால சூழ்நிலைகள்னால இன்டர் கிராப் போட்டால் நல்லா வருதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, இன்டர் கிராப் நல்லா இருக்குது. ஆமாம் ஆமாங்க
இப்போது கோ ஆட்டு புழுக்கின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க சார்.
ஆமாம் ஆமாங்க.
ஆட்டு புழுக்கையில் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது சார்?
சார் ஆட்டுப்புழுக்கை பார்த்தீங்கன்னா இப்போது முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நாமக்கல் ஏரியா, பழனி ஏரியா இந்த சைட்ல இருந்தாலும் எடுத்துகிட்டு இருந்தோங்க. இப்போது நம்ம சைட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்டு பண்ணையெல்லாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லோடுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டேரெக்டாக நம்மளே இன்டிமேட் பண்ணிக்கலாம். வாங்கி நம்மகிட்டயே சாணமும் இருக்குது, கோழி வளமும் கொஞ்சம் அளவுக்கு இருக்குது. முதல்லலாம் கோழி வளமும் தனியாக நாமக்கல் சைடில் இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்தோம். சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் இருந்தால் சொல்லிட்டோம்னா லோடு டேரெக்டாக வந்துடும். அங்கேருந்து எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போது இந்த சரி இந்த சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைகள் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இங்கேருந்தே எடுத்துகிட்டு இருக்கிறனால பெரிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜும் இல்லைங்க. ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் ஒரு லோடு எடுத்துக்கலாம். எடுத்து நம்மளே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். இப்போது நம்ம ஒரு மாட்டுப்பண்ணை அமைக்கலான்னு ஒரு செட்டும் போட்டு பண்ணிகிட்ருக்கோம். நம்மளே ஒரு உரம் க்ரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதையும் டேரெக்டாக பஞ்சகாவியமெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். நம்ம இன்னும் அந்தளவுக்கு இறங்கலனாலும் டேரெக்டாக சாணியெல்லாம் வாஷ் பண்ணி விட்டால் டேரெக்டாக தோட்டத்துக்கு போகிற மாதிரியே ஃபிக்ஸ்அப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பண்ணி வச்சுருக்கீங்க.
பண்ணி செட்டப் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இனி வருங்காலத்தில் நம்மளே பஞ்சகாவியம் இதெல்லாம் ட்ரையல் பார்த்து நம்மளே எல்லாம் கொண்டு வந்துக்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்கோம்.
Okay sir.
So வங்கியிலேயே இப்படியே போயிட்டுருக்கிறத விட நம்ம அதுக்குண்டான மகசூல் இங்கேயே எடுக்கலாம், இங்கேயே சம்பாதிக்கலாங்கிற வர்றப்போ வருங்காலத்தில் முழுசாக விவசாயத்திலேயே பார்க்கலாங்கிற பிளானில் இருக்கோம்.
ஸோ உங்கள் நீங்கள் சொல்கிறது பார்த்தா ஒரு கடந்த நீங்கள் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் விவசாயத்தை பற்றி பெரிய ஐடியா இல்லைனாலும் இந்த லாக்டவுன் உங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனராக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாங்க. லாக்டவுன்னால நிறையா பேர் எவ்வளவோ விதத்தில் பாதிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் லாக்டவுன் தான் நம்மளுக்கு கண்ணை திறந்ததுன்னு கூட சொல்லலாம். ஒரு விழிப்புணர்வு, விவசாயத்தை பற்றி விழிப்புணர்வு எல்லாமே நம்மளுக்கு லாக்டவுனுக்கு அப்புறம் தான் வந்துச்சுங்க. ஏன்னா வரைக்கும் நான் தோட்டத்திலே இருந்ததில்லை. நான் கோயம்புத்தூரில் இருந்தேன், ஒவ்வொரு சிட்டியில் இருந்தேன், அங்கங்கே வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஓகே, லாக்டவுனுங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தோட்டத்தில் இருக்க முடிஞ்சுது. இங்கே இருந்த ஓகே முந்திரியெல்லாம் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்பாரிங்கோட்டம் போட்ட முந்திரி தாங்க. அதெல்லாம் எதுக்கு இருக்குது, நம்ம சும்மா சீசன் அப்போ போய் சாப்பிடுவோம், அவ்வளோதான் தெரிஞ்சுதுங்க. இந்த லாக்டவுன் கரெக்டான சம்மர் சீசன், சம்மரில் தான் அது முந்திரி சீசனும் கூடங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோ கிட்ட வந்துச்சு. ஸோ ஒரு ஐநூறு கிலோ கிட்ட இரநூறு கிலோ இரநூறுவான்னு சேல் ஆச்சுங்க.
ஆனால் ஒரு இரநூறு கிலோ நம்மளே எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம போய் ஒரு முந்திரி பருப்பு வாங்குறோன்னா ஒரு நூறு கிராம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்கிறானுங்க. ஆனால் நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா இர இரநூறுவாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு நூறு கிலோ கிட்ட எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா நம்மளே உடச்சி பார்ப்போம், உடச்சி என்ன சேலுக்கு போகுதுன்னு. ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு அது ஐடியாவே இல்லை. பட் நம்ம இருந்ததுக்கப்புறம் தான் தெரியுதுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா வேலியை சுற்றியும் பார்த்தீங்கன்னா முருங்கை போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு மரத்துக்கு மேலே இருக்கும் முருங்கையும். வீட்டு செலவுக்கு மிஞ்சி போனால் ஒரு பத்து காய் எடுத்துப்போம்.
பார்த்து.
ஒரு வாரத்துக்கு மீறி போனால் ஒரு மாதத்துக்கே ஒரு நூறு காய்க்குள்ளே தான் சாப்பிட போகிறோம். அது போக இங்கே முருங்கைக்கீரை எல்லாமே இருக்குது. இதில் எல்லாமே வருமானம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற விஷயமே நமக்கு இருந்தால் தான் தெரியுதுங்க. இப்போது புளி மரம் இருக்குது. புளி மரம் நம்ம என்னைக்கோ புளிங்காய் உளுந்து கிடக்கு பொம்மை பார்த்து வேடிக்கை தான் பட்டு போயிட்டு இருந்தோம். இந்த சம்மர் டைம் தான் சரி புளி வேணும், புளியெல்லாம் தட்டி வைக்கலாம், நம்மளே கூட உட்காந்து வேலை செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ புளி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம், இல்லை விவசாயத்துக்கு போ நம்மளுக்கு போக கொடுத்துக்கலாம். அது மாதிரி எல்லா கிராப்புமே இங்கே இருந்தால் தான் ஒவ்வொன்றிலையுமே லாபம் வரும் அப்படிங்கிற விஷயமே நமக்கு இருந்ததுக்கப்புறம் தான் தெரியுதுங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு அதில் ஐடியா இல்லை. நம்ம இப்போ வேலைக்கு போகிறோம், பால் வேணுமா அங்கேயே பாக்கெட் பால் வாங்குகிறோம், காய் வேணுமா ஈவினிங் வர்றப்போ சந்தைக்கு போகிறோம், ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரோம், இவ்வளோ தான் நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. இது எல்லாமே நம்ம தோட்டத்துலேயே இருக்குது. நம்மளே அனுபவிக்காமல் எல்லாத்தையும் போய் விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்குங்கிறது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையில் நம்ம இத்தனை நாள் வாழ்ந்துருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுதுங்க.
ஓகே மிதுன் சார், உங்களோட இத்தனை நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக பூரா டீட்டெயில்ஸும் கொடுத்தீங்க. உங்களோட ஆசையை நிறைவேற வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க,
உங்களை ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் விவசாயியாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். நல்ல தரமான காய்கறிகள் நீங்கள் இப்போ உற்பத்தி பண்ணுற மாதிரி உற்பத்தி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கணும் சார்.
நன்றிங்க. கூடிய விரைவில் பார்க்கலாம். ஒன்று மாட்டுப் பண்ணையும் அமைச்சிட்டு இருக்கிறோம், கோழி பண்ணையும் ஒன்று போயிட்டுருக்கு. நீங்கள் வாங்க, அப்படியே அதையும் போய் பார்த்துடலாம். நன்றிங்க. விவசாயம் காப்போம், விவசாயத்தை மதிப்போம்.
Thank you.
Thank you.
கைத்தொழில் ஒன்றைக் கத்துக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்.